சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து.
ஓது முத்தமிழ் என துவங்கும் பொதுத் Thirupugazh. ஓது முத்தமிழ் தேரா விருதாவனை, வேதனை படு காமா விகாரனை, ஊன முற்றுழல் ஆபாச ஈனனை அந்தர்யாமி. ஓதப்படுகின்ற முத்தமிழை தேர்ந்து அறியாத வீணனை, வேதனையே படுகின்ற காம விகாரனை, குற்றம் பழிகொண்டு திரியும் அசுத்தமான இழிவுள்ளவனை, எங்கும் வியாபித்திருக்கும் தன்மை வாய்ந்த யோகமற்று உழல் ஆபாச சாசனை, மோகமுற்றிய மோடாதி மோடனை, ஊதியத்தவம் நாடாத கேடனை அன்றில் ஆதி. யோக நிலையை கூடாமல் திரிகின்ற ஆசை பேயனை, காமமயக்கம் நிரம்பிய மூடர்களுள் தலைமை பெற்ற மூடனை, பயன் தரக்கூடிய தவத்தை தேடாத கேடு கொண்டவனை, அன்றில் பறவை ஆதிய உயிர்களை பாதக கொலையே சூழ் கபாடனை, நீதி சற்றுமில்லாத கீத நாடனை, பாவியர்க்குள் எலா மா துரோகனை மண்ணின் மீதில். பாபத்துக்கு ஈடாகி கொலை செய்யவே கருதுகின்ற கபடனை, வஞ்சகனை, ஒழுக்க நெறியில்லாத இசைப்பாட்டுக்களை விரும்புகின்றவனை, பாவியர்களுக்கெல்லாம் மகா பாதகனை பூமியின் மீது பாடுபட்டு அலை மா கோப லோபனை, வீடுபட்டு அழி கோமாள வீணனை, பாசசிக்கினில் வாழ்வேனை ஆளுவது எந்த நாளோ? கஷ்டப்பட்டு அலைகின்ற மிக்க கோபமும் ஈயாமை குணமும் வாய்ந்தவனை, வீடுதல் பட்டு அழிபட்டு அலைகின்ற கழித்து விளையாடும் வீண்பொழுது போக்குபவனை, உலகப் பற்றுக்களிலே சிக்குண்டு வாழ்பவனை நீ ஆண்டருளுதல் என்னாலோ? ஆண்டருளும் ஒரு நாள் எனக்கு கிட்டுமா? ஆதி சத்குண சீலா நமோ நம, ஆடக திரிசூலா நமோ நம, ஆதரித்தருள் பாலா நமோ நம. ஆதிமூர்த்தியே, சத்குணமூர்த்தியே, பரிசுத்த மூர்த்தியே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். பொன்மயமான முத்தலை சூலாயுதனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். அன்புடன் பாதுகாத்தருளும் காவல் தெய்வமே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். உந்தி ஆமையானவர்க்கு இனியானே நமோ நம, ஞான முத்தமிழ் தேனே நமோ நம, ஆரணர்க்கு அரியானே நமோ நம.
கடலிலே ஆமையாக சென்றவருக்கு திருமாலுக்கு பிரியமானவனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். ஞானப் பொருள் நிறைந்த முத்தமிழ் வல்ல ரசப்பொருளே, இனியவனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். வேதமல்ல பிரம்மனுக்கு எட்டாத அருமையனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். மன்றுளாடும் தோதி தித்திமி தீதா நமோ நம, வேத சித்திர ரூபா நமோ நம, சோபமற்றவர் சுவாமி நமோ நம. அம்பலத்திலே ஆடுகின்ற தோதி தித்திமி தீதா என கூத்தாடுபவனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். வேதங்களிலே ஓதப்படும் அழகிய ரூபனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். சோபம் துக்க நிலையில்லாதவர் துதிக்கும் சுவாமியே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். தர்மராச தூதனை துகை பாதா நமோ நம, நாத சத்குருநாதா நமோ நம, ஜோதியில் ஜெகஜோதி மகாதேவர் தம்பிரானே. தர்மராஜனாம் ஏமன் அனுப்ப வந்த தூதனாம் காலனை துகைத்த உதைத்து அழிக்க வல்ல அல்லது அழித்த திருவடிகளை உடையவனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். தலைவனே, சத்குருநாதனே, உன்னை வணங்குகின்றேன், வணங்குகின்றேன். ஜோதிகளுக்குள் ஜெகஜோதியே, உலகின் பேரொளியே, மகாதேவராம் சிவபெருமானுக்கும் தம்பிரானே, பெருமாளே, உலகப் பற்றுக்களிலே சிக்குண்டு வாழ்பவனே, நீ ஆண்டருளுதல் எந்த நாளோ? ஆண்டருளும் ஒரு நாள் எனக்கு கிட்டுமா?
ஓது முத்தமிழ் தேராவிரதாவனை வேதனை படுகாமாவிகாரனை ஊனமுற்றுழலாபாசயீனனை அந்தர்யாமி யோகமற்றுழலாசாபசாசனை மோகமுற்றிய மூடாதி மூடனை ஊதியத்தவம் நாடாத கேடனை அன்றிலாதி பாதகக் கொலையே சூழ்க பாடனை நீதி சற்றுமிலாகீத நாடனை பாவியர்குளெலாமாதுரோகனை மண்ணின் மீதில் பாடுபட்டலை மாகோபலோபனை வீடு பட்டழி கோமாள வீணனை பாச சிக்கினில் வாழ்வேனையாளுவ தெந்த நாளோ. ஆதி சர்க்குணசீலா நமோ நம ஆடகத்திரிசூலா நமோ நம ஆதரித்தருள் பாலா நமோ நம உந்தியாமை ஆனவர்க்கினியானே நமோ நம ஞானமுத்தமிழ் தேனே நமோ நம. ஆரணர்க்கரியானே நமோ நம. மன்றுளாடும் தோதி தித்திமி தீதா நமோ நம. வேத சித்திர ரூபா நமோ நம. சோபமற்றவர் சாமி நமோ நம. தன்மராச தூதனை துகை பாதா நமோ நம. நாத சத்குருநாதா நமோ நம. ஜோதியர் ஜெக ஜோதி மகாதேவர் தம்பிரானே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம சிவாய. வணக்கம்.